இப்போ சர்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். சர்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். சர்ட்டோட அளவு இருபத்தி ஆறரை, ஷோல்ட்ரு பதினேழரை, கை நீளம் இருபத்தி நாலரை, பாடி முப்பத்தி அஞ்சரை, ஷோல்ட்ரு பதினஞ்சு, பதினொன்னே முக்கால், பதினொன்னே கால், பதினொன்னே முக்கால், பதிமூன்றரை, இருபத்தி ஒன்றரை. பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டு, வெளிப்பட்டி எல்லாம் வச்சு தைக்க போகிறோம். ஏரோ சர்ட்டு கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. உயரம் இருபத்தி ஆறரை, ஒரு இன்ச்சு கூட வைக்கிறேன், இருபத்தி ஏழரை, ரெண்டே ஆளே இறக்கிங்க. பாடி முப்பத்தி ஆறு, எட்டரை, பதினஞ்சரை. இங்கே ரெண்டே ஆள் வச்சோம், ரெண்டரை வச்சுங்க. ஷோல்ட்ரு பதினேழரை, ஒம்பது இன்ச்சு வைக்கிறேன், ஒம்பது இன்ச்சு வைக்கிறேன். தட்லூஸு பதினொன்னே முக்கால், பன்னெண்டு ஒரு புள்ளி, பதினொன்னே கால், பதினொன்றரை ஒரு புள்ளி, இங்கேயும் பன்னெண்டு ஒரு புள்ளி வச்சிடறேன். எல்லாமே வச்சிடறோம். பெண்டு போட்டோம். இப்போ அழகாக இங்கேருந்து அரைஞ்சி வச்சுட்டு மேலே ஒரு க இது பண்ணிட்டோம், வச்சுட்டோம். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெண்டு, இங்கேருந்து ஏறோ ஏறோ ஒன்றரை இன்ச்சில் வச்சா போதும். பன்னெண்டில் பாதி ஆறு வச்சுட்டோம். ஏறோ மார்க் பண்ணிட்டேன். ரெண்டு பாக்கெட் பிளாப்பு, இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு ஊற்றிங்க. பாக்கெட்டு நாலே முக்கால் வச்சுக்கலாம். ரெண்டு பாக்கெட்டு தான். ரெண்டு பாக்கெட்னால கொஞ்சம் பெருசாக தேவையில்லை. மேலேருந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி, ஏழே முக்கால் வச்சுங்க.
இதில் வந்து பிளாப்பு இந்த மாடலில் பாக்கெட்டு இந்த இடத்துல ஸ்டிக்கர் வச்சுட்டோம். ரெண்டு பாக்கெட் பிளாப்பு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம் எல்லாமே. இது மாதிரி தான் நீங்கள் வரையணும். ஃப்ரண்ட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ பேக் கை வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு வரைஞ்சிக்கலாம். அடுத்து கை. இது வந்து ஃபுல் ஹேண்டு ஷர்ட்டு, கம்பெனிக்காக லூஸ் ஃபிட்டு, கொஞ்சம் மீடியம் லூஸ் ஃபிட்டு. கப்பு வந்து ரெண்டு இன்ச்சு இருபத்தி நாலரை, ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணால் இருபத்தி ரெண்டரை, முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து இருபத்தி மூணே கால் வைங்க. இருபத்தி மூணே கால் தையலுக்காக சேர்த்து வச்சுட்டோம், கோடு போட்டோம். கப்பு வந்து ஒம்பது இன்ச்சு கப்பு, தையலுக்கு அரைஞ்சி வச்சுருங்க. இப்போ முப்பத்தி ஆறு, இங்கே வந்து ஒம்பது வைங்க. ஏன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒர்க் ஷாப்புக்கு போகிறதுனால எட்டரை வைக்கலாம், ஆனால் ஒம்பது வைக்கிறேன். ஒம்பது. கை லூஸ் பதிமூன்றரை, ஏழு வைக்கிறேன். பதிமூன்றரைக்கு ஏழு வைக்கிறேன். கழுத்து இந்த இடத்துல பெண்டு இருக்கணும், பெண்டு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு இறக்கிங்க. ஒம்பதே முக்கால் இருக்கணும். தச்ச உடனே ஒம்பதே கால் வரணும். கொஞ்சோண்டு கூட இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து இன்னொரு பெண்டு பண்ணிடுவோம். கை வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது. பதிமூன்றரை தான் தேவை, பதினாலு வந்துருச்சு. அதனால் அந்த அரைஞ்சு கரெக்ட் பண்ணுறேன்.
முண்டா வெட்டிட்டோம். இப்போ கப்பு ஓப்பன் பின் சைடு தான் வெட்டணும். கப்பு ஓப்பன் பின் சைடு வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம், நாலே முக்கால் வச்சுக்கலாம். ஏன்னா கப்பு பெருசாக வெட்டிடக்கூடாது. வச்சுட்டோம். இப்போ பாருங்க, பெண்டு பண்ணி அழகாக பண்ணிட்டோம். பேக் ஃப்ரண்ட் கை வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். மேலே ரவுண்ட் கொடுத்து அழகாக வெட்டிடணும். இப்போ பேக் வெட்ட போகிறோம். பேக் வந்து இருபத்தி ஒன்றரை, பேக் இருபத்தி ஒன்றரை, இருபத்தி ஒன்றரைக்கு பத்தே முக்கால் பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். இங்கேயும் பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். ஃப்ரண்ட் வெட்டினதை அப்படியே தூக்கி இதில் போட்டுருங்க. பதினொன்று, இங்கேயும் பதினொன்று இருக்கான்னு பார்த்துருங்க. ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒன்றே ஆறு இன்ச்சு இறக்கி நேராக ஒரு கோடு போட்டுருங்க. ஷோல்ட்ரு பதினேழரை, எட்டே முக்கால் வைக்கிறேன். எட்டே எட்டே முக்கால் வச்சு நேராக இப்படி கிராஸாக ஒரு கோடு வச்சுட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். இப்போ பின்னாடி வந்து அரைஞ்சு வெட்டிடுங்க. ஃப்ரண்டில் அரைஞ்சி எதுக்கு வெட்ட சொன்னால் ஃப்ரண்ட் இறங்கி பேக்கு மேலே ஏறி இருக்கும். ரெண்டும் அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இறங்கியிருக்கும், இது வந்து மேலே ஏறி இருக்கும். இப்படி தான் கா ஏற வெட்டணும். ஏற வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஷோல்ட்ரு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போகிறோம். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு அர்க்காத்து, மேலே ஒரு அர்க்காத்து, ரெண்டு பக்கம் அர்க்காத் பண்ணிட்டோம்.
இப்போ ஷோல்ட்ரு இதை வச்சுக்கிட்டே ஷோல்ட்ரு வெட்டுறது எப்படிங்கிறத சொல்லித்தரேன். ஷோல்ட்ரு இது எல்லாமே வெட்டலாம், இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். முண்டா ரவுண்டு பக்கம் தான் பண்ணணும். எதில் வெட்டினோமோ அதிலேயே ஷோல்ட்ரு கொண்டு போயிடணும். பதினேழு பதினேழு இன்ச்சு ஷோல்ட்ரு. அதனால் இவ்வளோ தேவை இல்லை, எவ்வளோ தேவையோ நம்ம அந்த அளவுக்கு வெட்டிட்டு எடுத்துக்கணும். இப்போ கரை வெட்டக்கூடாது, கரையை வெட்டிடுங்க. பதினேழு இன்ச்சு ஷோல்ட்ரு எட்டே முக்கால் வைக்கிறேன். ஷோல்டரோட அகலம் வந்து அஞ்சே கால் வச்சுக்கலாம். முப்பத்தி ஆறுக்கு அஞ்சே கால் வைங்க போதும். இங்கே வந்து ரெண்டரை இறக்கிருக்கோம். இங்கே ரெண்டே கால் மட்டும் இறக்குங்க போதும். ரெண்டே காலுக்கு மேலே தேவையில்லை. இங்கே எவ்வளோ இறக்கி இருக்கணும் பார்ப்போம். இது ரெண்டரை ரெண்டரை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஷோல்ட்ரு பதினேழரைக்கு எட்டே முக்கால் எட்டே முக்கால் வச்சுட்டோம். இங்கே வந்து ஒன்பதே கால் வச்சுருப்பேன். ஒம்பது வச்சா போதும். ஒம்பது முப்பத்தி ஏழு கால் இஞ்சி தையலுக்காக கால் இஞ்சி வச்சுட்டோம். ரவுண்ட் பண்ணிட்டோம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இப்படியே வச்சு பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஒரு புள்ளி கூட இருக்குது, ஒரு புள்ளி அவங்க தைக்கும்போது சரி பண்ணிடுவாங்க. கரெக்டாக இதில் வந்து உட்காந்துச்சு. இப்போ பேக் பேக் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக பேக்கில் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பே பேக் வெட்டியிருக்கோம், ஃப்ரண்ட்டு வெட்டியிருக்கோம், ஷோல்ட்ரு வெட்டியிருக்கோம், கை வெட்டியிருக்கோம். எல்லாமே இந்த மாடலில் நம்ம வெட்டியிருக்கோம். வெட்டின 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 இது இது வந்து ஃபுல் ஹேண்டு சட்டை வெட்டின முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடிக்கு வெட்டியிருக்கோம். இது மாதிரியே வெட்டி இதே மாதிரி கடையில் நடக்கக்கூடிய ரகசியம் இதே மாதிரி வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளருக்கு உதவியாக இருக்கும். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸுக்கு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.